ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம ஒரு வெயிலுக்கு குளிர்ச்சியான வெந்தயக்களி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காப்படி உலக்கில் ஒரு உலக்கு இட்லி அரிசி, அப்புறம் கொஞ்சோன்னு எடுத்திருக்கேன். நான் வந்து 100 உளுந்தம்பருப்பு, 50 வெந்தயங்க. இதை வந்து ஓவர் நைட் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த வெந்தயக்களி. பாருங்கள், இது ஓவர் நைட் எப்படி ஊறி வந்திருக்குன்ட்டு. இப்போ நெக்ஸ்ட் டே நம்ம மார்னிங் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா ஊறி வந்திருக்குது. பார்த்தாலே தெரியுது நல்லா ஊறிடுச்சு. வாங்க, இது எப்படி செய்யலாம், பக்குவமாக ஆட்டலாம்னு பார்க்கலாம். நான் கிரைண்டரில் அப்படியே உளுந்தையும் வெந்தயத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சுத்தவும் நம்ம அரிசி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் பொங்கி வரவும் நான் இப்போ அரிசியும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தானே போட்டிருக்கோம், அதனால் ஒட்டுக்கா ஆட்டிடலான்னு சொல்லிட்டு இப்போ அரிசி, உளுந்து, வெந்தயம் இது 3 பொருட்களையுமே நான் சேர்த்து நல்லா உப்பு போட்டு நல்லா தண்ணியை நம்ம கரைச்சிக்கணும். கெட்டியாக கரைக்க கூடாது. நம்மளுக்கு எவ்வளோ தூரம் தண்ணியை கரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்படி தாங்க நம்ம கரைக்கணும். இது வந்து ரொம்ப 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 உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பாத்திரத்தில், நல்லா அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கை வலிக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம நல்லா அப்படி கிளறி கொடுத்தா தான் அந்த பக்குவமான நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான வெந்தயக்களி சூப்பர் அண்ட் எம்மி அண்ட் டேஸ்ட்டாக நமக்கு தயாராகும். சைடில் தண்ணியை திபு திபுன்னு கொதிக்க வச்சுக்கிறேன். இது வந்து பெண்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல், அதே போல் சூட்டுனால் வர வயிற்று வலி, குழந்தைங்களுக்கு வாரத்தில் அப்படி இல்லாட்டி 2 வாரத்துக்கு ஒரு தடவை அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆகுது எண்ணெய் தேய்ச்சி, அதாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த வெந்தயக்களி சாப்பிட்டோம்னா நம்ம கண் எரிச்சல், வயிறு வலி, வயிறு வலி, வயிறு வலின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லையா? இப்படி நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது இல்லையா, இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த லம்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு அப்போ தான் நல்லா கிடைக்கும். சைடில் நம்ம அந்த தண்ணியும் நம்மளுக்கு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் ஹரிபுரி அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. இது வந்து நம்ம ஆட்டி நைட்டு ஊற போட்டோம்னா காலையில் எந்திரிச்சு நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி செய்யணும். கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு நம்ம செய்யணும். அப்போ தான் சீக்கிரம் நம்மளுக்கு அந்த வேலை ஆகும். இது வந்து நான் வந்து ஒரு 5 பேர் பக்கமாக 5-6 பேர் சாப்பிடலாம். அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ 2 பேர்த்துக்குன்னா நீங்கள் மிக்சிலேயே கூட நீங்கள் ஆட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 5 பேருக்குனால நான் கிரைண்டரில் போட்டிருக்கேங்க.
இதை நல்லா அப்படியே நம்ம கிண்டிகிட்டே கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அது ஒரு மாதிரி இந்த புஃப்னு ஒரு சவுண்டு வரும். அப்போ கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த ஒரு பக்குவம். அந்த பாருங்கள், லைட் லைட்டாக அந்த ஓட்டை விழுகிறாப்புல இருக்கு இல்லையா, அந்த மாவுலேயும் எம்பி வருது இல்லையா, அப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு அதுதான் ஒரு நம்மளுக்கு கரெக்டான அந்த பக்குவம் நம்ம தெரிஞ்சுக்கிற அந்த முறை. அந்த நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கப்பயே புஃப் புஃப்னு அப்படியே ஒரு மாதிரி சவுண்டோடு வரும். அப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த அந்த ஓட்டை விழுகுது பார்த்தீங்களா, அந்த ஓட்டை விழுகிறப்ப நம்மளுக்கு இப்போ இந்த சமயம் இப்போ இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த, அதாவது பிகினர்ஸ்க்கு நான் வந்து சொல்கிறேங்க. இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படியே நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப அப்படியே நான் சாப்பிட்ட உடனேமே அப்படியே அந்த கண்ணுலேருந்து அப்படியே தண்ணியாக வரும். அவ்வளோ ஒரு குளிர்ச்சி, நம்ம சூடு ஃபுல்லாக இறங்கிரும். இப்போ இந்த தண்ணியை வந்து இதில் பார்த்து பக்குவமாக ஊற்றுங்க. கையில் கீழ தெரிச்சிடாமல். யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் ஒரு ஆள் தண்ணி ஊற்ற, ஒரு ஆள் கிண்ட அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அந்த தண்ணி ஊற்றி நல்லா இப்படி கிளறி கொடுத்த உடனே எந்த வித ஒரு கட்டியுமே இல்லாமல் பாருங்கள் எப்படி ஒரு எம்மி அண்ட் டேஸ்டியான நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம சொன்ன இந்த வெந்தயக்களி பாருங்களேன், நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த வெயில் காலத்தில் இந்த வெந்தயக்களி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்களேன் எவ்வளோ ஒரு அருமையான வெந்தயக்களி தயாராகிருச்சுன்னு சொல்லிட்டு. இப்படியே நம்ம கிளறி லைட்டாக இன்னும் கொஞ்சம் நல்லா பாருங்கள். இப்படி உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னு தண்ணி இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சு நீங்கள் கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு தட்டில் போட்டு ஒரு குழி பறிச்சுக்கிறேன். இங்கிட்ட வந்து நம்மளுக்கு நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா நீங்கள் நாட்டு சக்கரை, கருப்பட்டி இருந்தால் பெஸ்ட்டு. கருப்பட்டி என்கிட்ட இல்லை, அதனால் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். இங்கிட்டு சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம அந்த சர்க்கரையோ வெல்லமோ கொடுக்க முடியாது இல்லையா, அவங்களுக்கு வந்து நான் சுண்டல் குழம்பு அதில் குழி பறித்து வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே இதில் டிப் பண்ணி சாப்பிட்டா சூப்பர். அட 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 அட, நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கிண்டணும், ஆனால் அது சாப்பிட்றப்ப அதோட அருமை, ஆஹா நல்லா இருக்குதே அப்படின்னு ஒரு வாய் சாப்பிட்றப்பயே தோணும். சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க அடுத்து நம்ம சுண்டல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெந்தயம், நல்லெண்ணெயும் இந்த வெந்தயமும் கொஞ்சம் பொரிஞ்சு வரவும் ஒரு வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இந்த களிக்கு வந்து அதாவது சர்க்கரை சேர்க்காதவங்களுக்கு இந்த சுண்டல் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கவும் மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு தேத்தாப்பில் நான் ஒரு 2.25 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக, நாட்டு கத்திரிக்காவாக நல்லா அலசி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை கிளறி கொடுத்துக்கலாம். இது காலையிலேயே எங்கள் வீட்டில் அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு இந்த வேலைகள்லாம் முடியுது. ஏன்னா காலையிலேயே நம்ம களிலாம் காலையிலேயே சாப்பிட்ணும்ல, எந்திரிச்சு குளிச்சுட்டு, இதனால் கடகடன்னு செஞ்சிட்ருக்கேங்க. பாருங்கள், இதை நல்லா வதக்கி விடவும் ஒரு நைட்லேயே ஊற வச்ச சுண்டலை ஒரு 6-7 விசில் விட்டு நல்லா மலர்ந்து வந்திருக்குது. ஒரு ஒரு ஆரஞ்சு பழ சைஸுக்கு புளியவும் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த சுண்டல் ப்ளஸ் புளி தண்ணி இது ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இந்த எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு மூடி போட்டு மூடிட்டேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் சைடில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தேங்காய்ச்சில் ஒரு 20 சின்ன வெங்காயம் இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் ப்ளஸ் தேங்காய் இதை கலவையை கலந்தால் நம்மளுக்கு சுண்டல் குழம்பு தயார்.